இன்றைக்கி வந்து நம்ம தையல் மிஷினுக்கு எப்படி எண்ணெய் போட்டு தொடச்சி அதுக்கப்புறம் நம்ம நூல் கோர்த்து தைக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் போட போகிறோம். அதுக்காக நம்ம ஆயில் கேனில் வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து மிஷினுக்குன்னு போடுற ஆயில். அதனால் இந்த ஆயில் வந்து நம்ம இப்போ மிஷினுக்கு போட்டு எப்படி எந்தெந்த நம்ம ஆயில் விடுறதுக்காக எங்கெங்கே நம்மளுக்கு கேப் கொடுத்துருக்காங்க, எதில் வழியாக நம்ம ஆயில் போட்டு மிஷினை வந்து நல்லா ஃப்ரீயாக தொடச்சிட்டு நல்லா தைக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி எண்ணெய் போட்டு துடைக்கலான்னு பார்க்கலாம். இப்போது மிதியை நம்ம இப்படி தூக்கி விட்டுக்கிறோம். தூக்கி விட்டு மேலே நம்மளுக்கு நூல் இல்லை பாருங்கள், நூல் இல்லையா? அதன் பிறகு ஊசியை மேலே வச்சுக்கிறோம். இப்படி மேலே வச்சுக்கிட்டு நம்ம பாபின் கேஸை வெளியில் எடுத்துக்கிறணும். வெளில எடுத்துட்டோமா? இப்போ நம்ம இப்படி மிதிக்கும் போது ரொம்ப நாளாக எண்ணெய் போட்டு தைக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டைட்டாக மிதிப்படும், இந்த மாதிரி மிதிப்படும். இப்போ நம்ம எண்ணெய் எப்படி விடணும்னா, இந்த பாருங்க, இந்த பல்செட் இருக்குல்ல, இந்த ஊசி நீடில் இருக்குல்ல, இந்த இதுலேயும் நம்ம எண்ணெய் விடணும். சவுண்டே உங்களுக்கு நல்லா கேட்கும். அப்புறம் இந்த இடத்துல இந்த உலக்கைன்னு சொல்லுவோம் இதை. பழைய காலத்தில், இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியாது. அரை உலக்க முழு, நம்ம பெரிய மிஷினில் வந்து அரை உலக்க இருக்கும், சின்ன மிஷினில் வந்து ஃபுல்லாக இருக்கும். அந்த உலக்க மேலே ஃபுல்லாகவே வரும். அப்புறம் இந்த இடத்துல ஒரு கேப் இருக்கா, அங்கேயும் நம்ம எண்ணெய் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் மிஷின் ஆயில் போடுறதுக்கு நம்மளுக்கு பார்த்திங்களா அந்த எண்ணெய் வந்து அப்படியே குதிக்கும். நம்ம எவ்வளோக்கு எண்ணெய் போடுறோமோ போட்டு தொடச்சி டெய்லி நம்ம மிஷின் பூட்டும் போதே, நம்ம தைக்க ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து அந்தந்த கேப்புகளையும் நம்ம எண்ணெய் விட்டு தொடச்சிக்கணும். அப்போ தான் நல்லா பூ மாதிரி இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ தொடச்சிக்கிறோம்.
இப்போ நூல் போட்டுக்கலாமா? நூல் வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறேன். அந்த ப்ளவுஸ்க்கான நூல் தான் நான் இப்போ வந்து சுற்ற போகிறேன். இப்போ நூல் மாட்டிக்கிட்டோம். நல்லா எண்ணெய் போட்டு நல்லா தொடச்சாச்சு. தொடச்சிட்டு பாபின் சுற்றி நூல் போட்டாச்சு. ஆல்ரெடி நான் ஒரு ப்ளவுஸ் தைக்க போகிறேன். அதுக்கான நூலை நான் மேட்சிங் நூல் போட்டுக்கிட்டேன். இப்போ தையல் எப்படி விழுகுதுன்னு நம்ம பார்க்கணும். அதை வந்து ஒரு காட்டன் பீஸ் எடுத்துக்கிட்டேன் நான். நீங்கள் ஒரு தைச்சதில் ஏதாவது வேஸ்ட்டு துணி இருந்தால் கூட, நீங்கள் ப்ளவுஸ் வெட்டுறதில் வேஸ்ட்டு துணி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து தைச்சி பார்த்துக்கலாம். இப்போ நான் தச்சு பார்க்குறேன், தையல் நம்மளுக்கு கரெக்டாக விழுகுதா அப்படின்னு நான் தச்சு பார்க்குறேன். ப்ளவுஸ் தைக்கணுங்கிறதுக்காக நான் வந்து 4 3ல் வச்சுக்கிட்டேன். ப்ளவுஸுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், இந்த தையல் அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்து தைச்சிக்கலாம் வாங்க. இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தையல் நல்லா விழுந்திருக்கு. நம்ம ப்ளவுஸ் தைச்சிக்கலாம்.